ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துடலாமா? ஒன்றும் ஸ்பெஷலாக இல்லைங்க. இது எங்க என்னதான் ஆப்பம். எப்பா இந்த சத்தத்தை யாரெல்லாம் மிஸ் பண்றீங்க? நிறைய வெளிநாட்டு வாழ் மக்கள் வந்து இந்த சத்தத்தை மிஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? நீங்க ஊருக்கு வந்தீங்கன்னா அதை அனுபவிச்சுக்கோங்கன்னா. முட்டை அடிச்சு விட்டுருமா? என்னமே வந்து என்ன பண்ணணும்னா அப்படியே மூடி வச்சிடணும். ஓகே, கை கழுவிட்டு வரேன். அப்புறம் நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு காலையில்? அப்புறம் ஆப்பத்துக்கு வந்து குருமா இருக்கு. அவச இப்பெல்லாம் தேவதாசு எவனும் இல்லை, அவன் பொழுதுபோக்குக்கு ஒரு ஃபிகரை பார்க்குறான், செலவு பண்ணத்தான் ஒரு லூசை தேடுறான். அடுத்த லைனு தெரில. இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் நீங்கள் எல்லாம் காலையிலே சாப்பிட்ருப்பீங்க. நான் கொஞ்சம் லேட் இன்னைக்கு. மணி எத்தனை எந்த வச்சு பத்தாக போகுது. இவன் கிட்ட காட்டு அழகா வந்திருக்கு. ஆனால் எனக்கு கொஞ்சம் வியாபனம் பார்த்துக்கிடுங்க. சரியா? வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுக்கலாம். ஓகே, ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஆப்பம் சொல்லுவீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அடுப்படி இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செலக்ட் பண்ணுங்கள். Thank you.